திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும் பொழுது ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்குள்ள சனி பகவான் என்ட்ரி ஆயிருப்பார். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் அஞ்சு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை ஆக போகுது. பொதுவா ஒரு அஞ்சு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை ஆச்சுன்னா ரொம்ப மனக்குழப்பங்களை தான் அதிகமா கொடுக்கும். நீ செய், நீ பலனை கொடு, நீ பலனை கொடுக்காதுன்ட்டு இந்த ஏதாவது எப்படி சொல்லுவோம்னா, ஒரு வீட்டுக்குள்ள அஞ்சு பேர் வந்து பகை கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தா அவங்க வந்து சண்டை போட்டுக்குவாங்க இல்லைங்களா? அது போல ஒரு அமைப்பான ஒரு கூட்டுச்சேர்க்கை தான். ஜாதகத்துல சனி ராகு, சுக்கிரன் ராகு, அதே போல சூரியன் ராகு, சூரியன் சனி சேர்க்கை இப்படி எல்லாம் இருக்குது உங்க ஜாதகத்துல அப்படின்னா கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இதுக்கு ஒரே ஒரு வழி, சிவன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் அல்லது இரண்டு மாத காலத்துக்கு கெட்டியா புடிச்சுக்கணும். ஏன்னா ராகு அதற்கு மே மாசம் கீழே வந்துருவார், சனி மட்டும்தான் அங்க இருப்பார், சுக்கிரன் ரெண்டு மாசத்துக்கு இங்கதான் இருக்க போறார், புதன் வந்து மாறி வந்துருவார். சோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாத கிரகங்களாக இருக்கிறதால ஒரு ரெண்டு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் நிறைய வந்து அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே ரோல் ஆகும். ஏன்னா ஜென்ம சனியா இருக்கிறதுனால. இதே ஜென்ம சனி இல்ல அப்படின்னா வர்றது அப்படியே பெருசா வராது. ஜென்ம சனியா இருக்கிறதுனால உங்க கர்ம விதிகளுக்கு தகுந்தது போல, தசாபுத்திக்கு தகுந்தது போல, வயதிற்கு தகுந்தது போல இந்த விஷயங்கள் அது கொடுக்கும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை. மேக்சிமம் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதம் மூணு கிரகங்கள் நீசமாகறாங்க. ஒண்ணு புதன், அடுத்தது செவ்வாய், சுக்கிரன் வந்து உச்சம் ஆனாலும் வக்கரமாக இருக்கும்போது நீச பலனை அடையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ ராசி அதிபதி வந்து கொஞ்சம் பலம் இல்லாம இருக்கார் குரு. அப்ப ராசி அதிபதி பலம் இல்லாம இருக்கும்போது எதை செய்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசி அதிபதி பலமாக இருந்தால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கலாம். ராசி அதிபதி கொஞ்சம் பலம் குறைவாக இருக்கிறதால எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்வது என்பது சிறப்பான விஷயமா இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணு எட்டு குடையவர். அப்போ இவர் உங்களுக்கு நீசமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அவமானங்களை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. எட்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களோ, கொஞ்சம் மனக்கசப்புகளோ, அதே போல பாத்தீங்கன்னா கூட பிறந்தவர்கள் மூலமாக சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜியோ ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதுவும் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். சுக்கிரன் உச்சமாயிடுறாரு, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு ஏழு குடையவர். தாய், உங்களுடைய ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், கணவர், கணவர் ஸ்தானம், இது அல்லது மனைவி, மனைவி ஸ்தானம், இது எல்லாமே புதன் தான் வாங்கியிருக்காரு. சோ இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். திருமணம் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு கம்பல்சரி பாத்துட்டீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணம் ஆகவில்லை அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் வரன் பார்க்கறது இந்த ஒரு மாசம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் நீசம், குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் நீசமாகிறார். அவரு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நீசம். அப்ப பேச்சுல, பொருளாதாரத்துல, பண வரவுல நீசம் அப்படின்னா வலு இல்ல, பவர் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நீசமான கிரகத்தோடைய தன்மைகளை நம்ம எதிர்பார்க்க கூடாது, அதை விட்டு கொடுத்துட்டு போயிடும். இந்த ஒரு மாசம் தான் இது எல்லாமே. செவ்வாய் இந்த ஒரு மாசம் தான் நீசம், புதன் ஒரு மாசம் தான் நீசம். அப்போ இதெல்லாமே விட்டு கொடுத்துட்டு போறது சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, அப்ப நீங்க மீனராசி நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிருங்க.
புதுசா எதுவும் அரேஞ்ச் பண்ணாம இருக்கிறது நல்லது. புதிய வரன்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது. வருதா நல்ல வரனா வரும், ஒரு மாசம் கொஞ்சம் பொறுமையா இருந்து அடுத்த மாசம் அதை வந்து அனலைஸ் பண்றது நல்லது. அடுத்தது சூரியன். சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறது ஓரளவுக்கு கடன், நோய், வழக்கு, கொஞ்சம் தலைவலி இதெல்லாமே கொடுக்கும், கண் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ சூரியன் அடுத்தது வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு பதினொன்றாம் தேதி போறார், உச்சமாகிறார். அப்போ ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகுறது, கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பணம் வர்றது, இதெல்லாமே இந்த சூரியன் மூலமா ஏற்படுத்தி கொடுத்துரும். நம்ம ரொம்ப நிறைய சொல்ல போகிறது ஆஹ் மீனராசிக்கும் அவ்வளவு வந்து ஒரு சிறப்பான விஷயங்களா இல்ல அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நிறைய சொன்னோம்னா இன்னும் வந்து நெகட்டிவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம நாங்களே ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கோம், நீங்க வேற இப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறது இல்ல. முன்னெச்சரிக்கையா கொடுக்கறது ஒரு சிறப்பு. இந்த கிரகமெல்லாம் நீசமா இருக்குதா, அதோட எதிர்பார்ப்புகளை எதிர்பார்க்காதீங்க, அதுல போய் சிக்கிக்காதீங்க. சிக்கிட்டு மறுபடியும் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. இப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு மாதங்கள் ரொம்ப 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 அமைதியா இருங்க. எதுலயும் பெருசா இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காதீங்க. அனுதினமும் காலை மாலை இருவேளையும் கோயில போய் தரிசனம் பண்ணுங்க. குலதெய்வம், சிவன் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுகள், ஏதாவது ஒரு மந்திரங்களை உருவேற்றிட்டு அதை டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இது போல ஏதாவது ஒரு விஷயமா தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அதனுடைய தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. தசாபுத்தி நல்லா இருந்தா எதையும் எதிர்கொண்டு கொள்ளலாம். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் மீடியமா கொண்டு போறது நல்லது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளை சரணம்.